இந்த வீடியோல இந்த வீட்டு இது வந்து bathroom. இந்த பாத்ரூமுக்கு வென்டிலேட்டர் நம்ம இப்போ உடைச்சி பூச போறோம். அது எப்படி உடைச்சி பூசுறதுன்றத உங்களுக்கு ஃபுல் வீடியோவா போடுறேன். பூச அதாவது உடைக்கிறதுன்னா சும்மா சாதாரணமா குச்சி குழி வச்சு உடைக்கிறது கிடையாது. அந்த மாதிரிலாம் உடைச்சோம்னா பூச வேலை வந்து கொஞ்சம் பாலம் பாலமா பெருசு பெருசா பேட்ச் பேட்சா வந்துடும். அது எப்படி அதை பூசணும்னு உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கேன். இது கூடவே இன்னொரு டிப்ஸும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய கடைசியில சொல்லியிருக்கேன். அதாவது 3 பக்கம் பூசு வேலை பண்ணிடுவோம். நாலாவதா கீழே வந்து கண்ணாறு, அதாவது கீழே பூசு வேலை பண்ணும்போது அந்த பூசு வேலை எப்படி பூசணும்ன்றத சொல்லிக்கிறேன். அது கூட ஆதாரத்தோட உங்களுக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். இப்ப நம்ம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வென்டிலேட்டர் எவ்வளவு சைஸ் வேணும்ன்றது முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. டியூப் லெவல் கட்டி முதல்ல மார்க் பண்ணிட்டு 4 பக்கமும் மிஷின் போடுங்க. உள்ள வெளியே 2 பக்கமும் கட்டிங் மிஷினை வச்சு மிஷின் போட்டு உடைங்க. இது பாருங்க, இது வந்து கட்டிங் மிஷின் போட்டு தான் இதை வந்து நான் உடைக்கிறேன். ஆனா எவ்வளவு அழகா பூசு வேலை பண்ண மாதிரியே இந்த கார்னர்லாம் இருக்கு பாத்தீங்களா. பூசு வேலையே பண்ணல, இப்பதான் உடைக்கிறேன். ஆனா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவே நீங்க மிஷின் போடாம உடைச்சீங்கன்னா ஒரு பக்கம் மிஷின் போட்டுட்டு இன்னொரு பக்கம் மிஷின் போடாம உடைச்சீங்கன்னா கூட அப்படியே பெருசு பெருசா பாலம் பாலமா ஒரு பூசு வேலைலாம் பாத்தீங்கன்னா லூஸ் ஆயிடும் உங்களுக்கு. அதுக்குதான் வந்து கட்டிங் மிஷினை போட்டுட்டு உடைங்கன்னு உங்களுக்கு நான் இதை சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க பூசு வேலை பண்ணும் போதே சரி, பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த உடைச்சி எடுத்துட்டு அதுல ஃபுல்லா டஸ்ட் இருக்கும். அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா முதல்ல ப்ரஷ்ஷை வச்சு கிளீன் பண்ணி எடுங்க. ப்ரஷ்ஷை வச்சு கிளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா அது உள்ள இருக்கிற அது மேல டஸ்ட் எல்லாமே வந்துடும். சைடு கீழே எல்லாத்தையுமே வந்து ப்ரஷ்ஷை வச்சு முதல்ல கிளீன் பண்ணுங்க. பாருங்க எவ்வளவு டஸ்ட் இருக்கு பாருங்க. இதை வந்து சில பேர் வந்து இதை கிளீன் பண்ணவே மாட்டாங்க. அப்படியே அதை வந்து வெறும் தண்ணியை எடுத்து ஊற்றி விட்டு அப்படியே வந்து இதை பூச ஆரம்பிச்சிருவாங்க. தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே இதை நீங்க பூச வேலை பண்ணீங்கன்னா அந்த டஸ்ட் எல்லாம் ஈரமாகி அங்கேயே படிஞ்சிடும். அது போகவே போகாது. கலவைக்கும் செவுத்துக்கும் நடுவுல இந்த டஸ்ட் தான் இருக்குமே தவிர கலவை போய் செவுத்துல டைரக்டா வந்து பிடிக்காது. பிடிச்சாதான் அது ஸ்ட்ராங் ஆகும். அதனாலதான் வந்து அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு பூச வேலை பண்ணுங்க. இப்போ இதை வந்து பூச வேலை பண்ணியாச்சு. அளவை பாருங்க, கரெக்டா மேல இருந்து கீழே வரைக்கும் காமிக்கிறேன். இது பாருங்க, இது 2 அடி, 2 அடிக்கு 1/4 இன்ச்சு கம்மியா இருக்கு. எதுக்காக 1/4 இன்ச்சு கம்மியா வைக்கிறோம்னா அப்பதான் வந்து நீங்க அலுமினியம் பீடிங் நீங்க இதை பண்ணும்போது கரெக்டா அவங்க 2 அடியில கட் பண்ணி எடுத்துன்னு வந்து வைப்பாங்க. நீங்க 2 அடிக்கு மேல 1/4 அங்குலம் 6 அங்குலம் அதிகமா வச்சு நீங்க பூத்துனீங்கன்னா அவங்க 3 அடி பீடிங்கை கொண்டு வந்துதான் 2 அடியில கட் பண்ணி வைப்பாங்க. அந்த கட் பண்ற ஒரு அடிக்கும் சேர்த்துதான் நம்ம கிட்ட சார்ஜ் போடுவாங்க. அந்த ஒரு அடி வந்து வேஸ்டா தான் போகும். அதுக்காக தான் எப்பவுமே நீங்க அலுமினியம் பீடிங் நீங்க வைக்க போறீங்கன்னா நீங்க என்ன அளவு வைக்க போறீங்களோ, 2 அடி வைக்கிறீங்களா, 3 அடி வைக்கிறீங்களா, என்ன அளவு நீங்க வைக்கிறீங்களோ அதை விட கால் அங்குலம் கம்மியா வைங்க, தப்பு இல்லை. ஒரு நூல் இல்ல 2 நூல் இல்ல கால் அங்குலம் கம்மியா வைங்க, தப்பு இல்லை. எல்லாருமே இதை தான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் வந்து பண்ணுவாங்க. யாருமே சைஸை விட அதிகமா இருந்தா போதும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இதுதான் வந்து சைஸ். புதுசா வேலை கத்துக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டு ஓனரா இருந்தாலும் இந்த அளவை வந்து புரிஞ்சுக்கங்க. நீங்க 3 அடி ஜன்னல் பண்றீங்கன்னா 3 அடிக்கு கால் அங்குலம் கம்மியாவே பூசு வேலை பண்ணுவீங்க. 4 அடி ஜன்னல் வைக்கிறீங்கன்னா, அலுமினியம் பீடிங் பண்ண போறீங்கன்னா கால் அங்குலம் கம்மியா பண்ணுங்க. இதுதான் வந்து சைஸ். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, நீங்க வந்து 2 அடினா என்ன பண்றீங்கன்னா, பூசு வேலையில 2 அடி கால் அங்குலம் வச்சிருக்கீங்க, இல்ல 2 அடி அரை அங்குலம் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா லூஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க. அந்த மாரி லூசு வைக்கும் போது உங்களுக்கு ஒரு அடிக்கு உண்டான காசு, உங்களுடைய காசு வீணா போயிடும். அதுக்காக தான் இதை உங்களுக்கு நான் இதை டேப்பு எடுத்து அளந்து காமிச்சு உங்களுக்கு நான் அதை ப்ரூஃபோட உங்களுக்கு நான் சொல்றேன். சரி, வீடியோவுடைய ஸ்டார்டிங்ல உங்களுக்கு இந்த தரை, அதாவது 3 பக்கம் பூசலை பண்ணிடுவீங்க, 4வதா கீழே வந்து கண்ணார் மடிப்பீங்க. அது எப்படி பண்ணணும்ன்றதை நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன், அதை சொல்றேன் வாங்க. இந்த தரை வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா கால் அங்குலம் டேப்பரா இருக்கும். அதாவது வெளியில கால் அங்குலம் டேப்பரா வைங்க. எதுக்காகனா மழை பெஞ்சி தண்ணி வந்து ஊத்திச்சுன்னா அந்த தண்ணி அப்படியே வழிஞ்சி உள்ள போகாம வெளியே போயிடணும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் ஒரு ஜெக்குல தண்ணி எடுத்து லைவாவே ஊத்தி காமிக்கிறேன். நீட்டுமே ஊத்துறேன் பாருங்க, தண்ணி உள்ள வரவே வராது. ஏன்னா நான் இதுல கால் அங்குலம் வந்து வெளியில டேப்பர் வச்சுக்கிறேன். கால் அங்குலம் நீங்க டேப்பர் வச்சீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம் பீடிங் வைக்கும் போது பெருசா ஒன்றும் வித்தியாசம்லாம் உங்களுக்கு வராது, தெரியவும் தெரியாது. அந்த அலுமினியம் பீடிங் வச்சுட்டு கெமிக்கல் பேஸ்ட் ஒண்ணு போட்டு விடுவாங்க. அதுல வந்து உங்களுக்கு அந்த கேப்பு கூட உங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி அலுமினியம் பீடிங் எல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த சேனலை போய் நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். இதை நான் உங்களுக்கு திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்றேன், திரும்பவும் இதே இது உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா பாருங்க. கால் அங்குலம் டேப்பரா பூசலை பண்ணுங்க. இது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இதே நீங்க மொட்டை மாடியில போய் பூசலை பண்றீங்கன்னா இந்த மாதிரி பூசக்கூடாது, அந்த இடத்துல வேற மாதிரி பூசணும். அது என்னன்னு அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, குழப்பமா இருக்கும். நல்லா பாருங்க, தண்ணி உள்ள வரவே இல்லை. மழை பெஞ்சு தண்ணி வந்ததுன்னா அப்படியே வெளியே போயிடும். அந்த அளவுக்கு தான் நான் இதுல பூசலை பண்ணியிருக்கேன். சரிங்களா? நல்லா பாருங்க, தண்ணி எங்கேயுமே உள்ள வரவே இல்லை. இதுதான் ஆதாரபூர்வமான உண்மைன்னு உங்களுக்கு சொன்னேன். இது வந்து பல பேருக்கு தெரியவே தெரியாது. அவங்க எந்த பக்கம் டேப்பரும் வைக்காம மட்டமா போட்டுருவாங்க. அப்படி மட்டமா போடும்போது தண்ணி, மழை தண்ணி வர வேகத்துக்கு உள்ளதான் வரும், வீட்டு உள்ளதான் வரும். வீட்டு உள்ள வரக்கூடாதுன்றதுனாலதான் நம்ம வெளி பக்கமா ஒரு 1/4 இன்ச் டேப்பரு வைக்கிறோம். அடுத்த தடவை உங்க வீடு பூசல், அதாவது ஜன்னல் ஓப்பன், ventilator ஓப்பன், இதெல்லாம் நீங்க பூசலை பண்ணும்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வைங்க. உங்களுக்கு மழை தண்ணியை வந்து வீட்டு உள்ள வர விடாம இது ஓரளவு வந்து உங்களை வந்து காப்பாற்றிடும். மழை தண்ணி உள்ள வராம இருக்கிறதுக்கு இதுக்கு அடுத்தடுத்த மெத்தட்லாம் இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோட சொல்றேன். இந்த மெத்தேடு உங்களை ஓரளவு வந்து மழை தண்ணி உள்ள வராம காப்பாற்றும். நான் சொன்ன டிப்ஸ் இதுதாங்க. இந்த மெத்தடெல்லாம் யாருமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, இல்லை உங்களுக்கு தெரியாம கூட இருக்கும். இதெல்லாம் நான் அனுபவபூர்வமா நான் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இதை நான் சொல்றேன். சும்மா நான் வெறுமனே வாய் வார்த்தைக்கு சொல்றதில்ல. இதை நான் உங்க கண்ணு முன்னாடி ஆதாரபூர்வமா நிரூபிச்சுக்கிறேன். இப்போ இது உங்களுக்கு இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு ஆதாரபூர்வமா நிரூபிக்கிற மாதிரியும் இன்னும் 2-3 வீடியோஸை நான் உங்களுக்கு போடுறேன். அப்போ நான் சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கு வந்து தெரியும். மேலும் நமக்கு பில்டிங் சம்பந்தப்பட்ட தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா உங்க வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படாம இருக்கலாம், எப்படி செய்யணும்னு கூட உங்களுக்கு தெரியாத இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல பில்டிங் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்ன மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.